ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். தமிழ் தேசியவாதிகளுக்கு தீபாவளி பண்டிகை குறித்து ஒரு ஒவ்வாமை நிலை இருந்தாலும் விஷ்ணு நரகாசுரனை தோற்கடித்த கதையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இல்லையென்றால் உடன்படுவதற்கு மறுத்து கொண்டாலும் இன்று இந்துக்கள் வாழும் நாடுகளிலெல்லாம் தீபாவளி கடக்கின்றது. இந்த பின்னணியில் மறக்காமல் இலங்கை தீவில் வாழும் இந்துக்களுக்கும் தீபாவளி வாழ்த்து சொன்ன ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake இனிமேல் போதைப் பொருள் மாஃபியாக்காரர்கள் மற்றும் பாதாள உலக குற்றவாளிகள் யாவருக்கும் நரகாசுரன்கள் போல ஒரு தோல்வி நிலை நிச்சயம் எனவும் அரசாங்கம் இந்த போரில் விஷ்ணு போல வெற்றி பெறும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இன்றுதான் தீபாவளி பண்டிகை கடந்தாலும் நேற்றே ஸ்ரீலங்காவின் புத்த சாசன மத விவகார அமைச்சர் தலைமையில் தேசிய தீபாவளி விழா மலையகத்தின் ஹட்டன் நகரில் நடத்தப்பட்ட கையுடன் அரசு தலைவர் anura kumara dissanayake மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோரின் தீபாவளி செய்திகள் வந்துள்ளன. இலங்கையில் மதவாத இனவாத சக்திகள் தோற்கடிக்கப்பட்டு தமிழர்கள் உட்பட்ட அனைத்து சமூகங்களுக்கும் சமூக நீதி, குடிசார் நீதி, அரசியல் மற்றும் கலாச்சார உரிமைகள் தடையின்றி கிட்டும், அவற்றை அனுபவிக்கக்கூடிய பாதுகாப்பான ஒரு நாடு கட்டியெழுப்பப்படும் எனவும் இதற்கு தமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அரசு தலைவர் அனுரவின் தீபாவளி செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் இலங்கையில் பாதாள உலகங்களுக்கு தீபாவளி சரவடிதான் சம்பவம் சம்பவம்தான் என்ற வகை வகையில் வஞ்ச புகழ்ச்சியாக அனுரவின் இன்றைய அதிகாலை தீபாவளி செய்தி அரசு தலைவர் மாளிகையில் இருந்து வெளிவந்தது. ஆனால் இவ்வாறாக அனுரவின் செய்தி வெளிவருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ந்த இரண்டு சம்பவங்கள் நாட்டில் அதிர்வுகளை உருவாக்கி கொண்டன. அதில் ஒன்று அரசு தரப்புக்கு கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக தொடர்கின்றது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்பை அண்மித்த நகராக இருக்கக்கூடிய கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற சம்பவமாக இது பதிவாகியுள்ளது. கடந்த பத்தாம் தேதி இந்த நீதிமன்றத்தின் வாகன திரைப்படத்தில் வைத்து மூத்த சட்டவாளர் ஒருவருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையைச் சேர்ந்த கான்ஸ்டபிள் தர அதிகாரி ஒருவருக்கும் இடையிலான முறுகல் நாடளாவிய ரீதியில் குறிப்பாக தென்பகுதியில் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தில் குணரட்ன வன்னிநாயக்கா என்ற குறித்த சட்டவாளரை காவல்துறை அதிகாரி தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதன் பின்னர் குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். ஆனால் அப்போது அவர் ஒரு விடயத்தை சொன்னார். தான் நீதிமன்றத்தை பாதுகாக்கும் பணியை மட்டுமே செய்ததாகவும் குறித்த சட்டவாளரை தான் எனவும் குறித்த சட்டவாளர் தான் தன்னை கடுமையாக அவமதித்து பேசியதாகவும் அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். அதன் பின்னர் கடந்த பதிமூன்றாம் தேதி குறித்த காவல் அதிகாரிக்கு பிணை வழங்கப்பட்ட போது காவலில் இருந்து வெளியே வந்த அவரை சக காவல்துறையினரும் காவல்துறையினரால் வலிந்து திரட்டப்பட்டதாக குறிப்பிடப்படும் ஆதரவாளர்களும் ஆரவாரமாக வரவேற்றுக் கொண்டார்கள். ஆனால் இப்போது இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று வெளியான புதிய சிசிடிவி காட்சிகள், அதாவது கண்காணிப்பு கருவி காட்சிகள், நீதிமன்ற வாகன தரிப்பிடத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு வழக்கறிஞரை தாக்கிய தருணத்தை தெளிவாக காட்டும் காட்சிகளை பகிரங்கப்படுத்தியுள்ளன. இப்போது இந்த சம்பவம் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு புதிய அடியாக மாறியுள்ளது. கல்கிசை நீதிமன்றத்தில் ஸ்ரீலங்காவின் சட்டத்துறையும் நீதித்துறையும் நீயானானா போட்டி காட்சிகளை உருவாக்கிய நிலையில் முழு தென்னிலங்கையும் அதனை நோக்கியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் பாதாள உலகுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்ட விடயம் ஸ்ரீலங்கா காவல்துறை குறித்த ஒரு அதிர்ச்சி அலையை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கையில் உருவாக்கியதால் ஸ்ரீலங்கா காவல்துறை மிக மோசமான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. காவல்துறையை பொதுமக்கள் கடுமையாக விமர்சித்தனர். எனினும் பழைய காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கப்பட்ட பின்னர் புதிய காவல்துறை மாதிபர் ஒருவர் பொறுப்புக்கு வந்ததும் இந்தோனேசியா, நேபாளம் போன்ற இடங்களில் இருந்து பாதாள உலக தலைகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் ஸ்ரீலங்கா காவல்துறை மீது மக்கள் ஒரு மதிப்பை வைக்க தலைப்பட்ட நிலையில்தான் இந்த கல்கிசை நீதிமன்ற சம்பவம் அதற்கெல்லாம் அடி வழங்குவது போல நடந்துவிட்டது. இப்போது குறித்த காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு பிணையும் வழங்கப்பட்ட பின்னணியில் காவல்துறை குறித்த சட்டவாளரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்ய விரும்பிக் கொண்ட போது அவரும் தலைமறைவாகிக் கொண்டார். இது நீதித்துறை சார்ந்த விமர்சனங்களையும் எழுப்பியிருந்தது. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வரும் இதே சமகாலத்தில் தமது அரசாங்கத்தை கடுமையாக தாக்கி வரும் யூடியூப் சமூகத்தளம் ஒன்றை முடக்குவதற்கு அரசாங்கம் தீவிரமான முயற்சிகளை எடுத்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் ஒருவரின் பின்னணியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த டாக் யூடியூப் சேனல் பல வதந்திகளை அரசாங்கம் தொடர்பில் பரப்பி வருவதாகவும் அமைச்சர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய உறுப்பினர்கள் மீது கடுமையான பொய்யான விமர்சன தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாகவும் அரசாங்கம் தெரிவித்து இந்த யூடியூப் சேனலை முடக்குவதற்கு படுகின்றது.
இந்த பின்னணியில் தான் கல்கிசை நீதிமன்றத்தின் சிசிடிவி காட்சிகள் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு அடியாக வந்து கொண்டாலும் ஸ்ரீலங்கா காவல்துறையோ இந்த விடயத்தில் இன்னமும் அதிகாரபூர்வமான அறிக்கையை இந்த பதிவு பதிவுப்படும் வேளை வரை வெளியிடவில்லை. ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ந்த இந்த சம்பவம் தெற்கில் அதிர்வுகளை உருவாக்கிக் கொள்ள, அதே காவல்துறையின் இன்னொரு பிரிவு இலங்கையின் சமகால பேசுபொருளாக இருக்கக்கூடிய மாபியா குவீன்களில் ஒருவரான செவந்தியை கிளிநொச்சிக்கு நேற்று கொண்டு சென்றதையும் அவதானிக்க முடிந்தது. ஸ்ரீலங்கா சிஐடியின் பொறுப்பில் உள்ள செவ்வந்தி தற்போது நான்காம் மாடியில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணையில் இருந்தாலும் நேபாளத்திற்கு தப்பிச் செல்ல முன்னர் இலங்கையில் தான் மறைந்திருந்த இடங்களை காட்டுவதற்காக அவர் காவல்துறையால் நேரடியாக அந்தந்த இடங்களுக்கே கொண்டு செல்லப்படும் வகையில் நேற்று அவர் கிளிநொச்சிக்கும் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறான பயணங்களுக்கு தேவைப்படும் காலத்துக்காக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகம் செவந்தியை தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கும் அனுமதியை வழங்கியிருப்பதால் செவந்தியின் டூர் இப்போது இலங்கையின் பல பாகங்களிலும் இடம்பெற்று வருகின்றது. நேற்று கிளிநொச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்குதான் மறைந்திருந்த இடத்தை செவந்தி உறுதிப்படுத்தியதாகவும் அப்படியே அவர் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் செய்திகள் வந்தன. இதற்கிடையே செவந்தியை கிளிநொச்சியில் மறைத்து வைத்திருக்க உதவிதாக சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரமுகர் ஒருவரும் தற்போது மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. செவந்தியை மறைத்து வைக்க உதவியதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி செயற்பாட்டாளர் ஒருவரும் சிக்கிக் கொண்டமை நிச்சயமாகவே சஜித் பிரேமதாசா தரப்புக்கும் ஒரு பெரும் கசப்பாகவே இருக்கக்கூடும் என்பது நிதர்சனம். ஏனென்றால் சஜித் பிரேமதாச தரப்பு தான் இந்த மாபியா விடயத்தில் அரச தரப்பு முறையான நகர்வுகளை எடுக்கவில்லை என சாடிக்கொண்டது. அதே போல எதிரணியான ராஜபக்ச தரப்புக்கும் மாபியாக்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்தும் அது தீவிரமான பேசுபொருளை உருவாக்கிய நிலையில்தான் அவரது அணியிலிருந்தே வடக்கில் ஒருவர் செவ்வந்திக்கு உதவியதான விடயத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஒரு அழுத்தத்தை உருவாக்கக்கூடும் என்பது மட்டுமல்ல, அரசியலுக்கும் அழுக்கமான பக்கங்களுக்கும் இடையிலான தொடர்புகளில் எல்லா பக்கங்களிலும் மடிக்கணம் இருப்பதையும் இது யதார்த்தமாக்கியுள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசாவில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்களால் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் முறிவடையும் என்ற அச்சம் தீவிரப்பட்ட நிலையில் இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இன்னமும் முறையாக நடைமுறையில் இருப்பதாக அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று அதிகாலை அறிவித்துள்ளார். ஹமாஸின் வெளிப்படையான போர் நிறுத்த மீறல்கள் காரணமாக தமது இராணுவம் நேற்று பகல் காசாவின் பல பகுதிகளில் ஹமாஸின் இலக்குகள் மீது பல வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்துக் கொண்டது. இந்த தாக்குதல்களில் ஐம்பது பேருக்கு மேல் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன தரப்பு அறிவித்துக் கொண்டது. இந்த போர் நிறுத்தத்தை மீறுவது தொடர்பாக இஸ்ரேலும் ஹமாஸும் ஒரு தரப்பு மீது மறுதரப்பு மாறி மாறி குற்றஞ்சாட்டிய நிலையில் ஹமாஸ் தலைவர்கள் போர் நிறுத்த மீறல்களில் ஈடுபடவில்லை என்றும் ஹமாஸுக்குள் உள்ள சில கிளர்ச்சிக்காரர்கள் தான் இவ்வாறு இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி போர் நிறுத்தத்தை முறிவுக்கு கொண்டு வர முயல்வதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் அனுசரணையுடன் கடந்த பத்தாம் தேதி முதல் இஸ்ரேலும் ஹமாஸும் ஒரு போர் நிறுத்தத்தை பேணி வருகின்றன. இந்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டங்கள் குறித்து பேசுவதற்காக அமெரிக்காவின் துணை அரசு தலைவர் ஜே டி வான்ஸ் குழு இந்த வாரம் இஸ்ரேலுக்கு பயணப்பட உள்ள நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு பயணப்படும் இந்த குழுவில் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப், ட்ரம்பின் மருமகன் ஜெரட் குஷ்னர் ஆகியோரும் அடங்கியுள்ள நிலையில்தான் போர் நிறுத்தத்துக்கான உறுதிப்பாட்டை இரண்டு தரப்புக்கும் நேற்று மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அடுத்து பிரான்ஸ் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் நான்கு கொள்ளையர்கள் ஏறக்குறைய ஏழு நிமிடத்தில் திகில் நிறைந்த திரைப்பட பாணியில் உலக புகழ்பெற்ற லூவ்ர் அருங்காட்சியகத்தில் நடத்திய கொள்ளை சம்பவத்தின் அதிர்ச்சி நாடளாவிய ரீதியில் எதிரொலித்துக் கொள்கிறது. லூவ்ர் அருங்காட்சியகத்தின் அப்போலோ கண்காட்சி கூடத்துக்குள் நுழைந்த இந்த கொமாண்டோ பாணியிலான முகமூடி கொள்ளையர்கள் அங்கிருந்து விலை மதிக்க முடியாத வரலாற்று மதிப்புள்ள எட்டு நகைகளை கொள்ளையிட்டு சென்றனர். இந்த நகைகள் யாவும் பிரான்சின் மன்னராட்சி கால இல்லையென்றால் ராணிகளின் ஆட்சி கால நகைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று காலை அருங்காட்சியகம் பார்வையாளர்களுக்கு திறக்கப்படுவதற்கு சற்று முன்னர் முகமூடி அணிந்த இந்த கொள்ளையர்கள் மிகவும் நூதனமான முறையில் லூவர் அருங்காட்சியகத்தில் இந்த நகைகள் இருந்த அறையின் வெளிப்புறத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மின்னேணி படிகள் கொண்ட ஒரு வாகனத்தை பயன்படுத்தி மேலே ஏறி அப்பலோ கண்காட்சி கூடத்துக்குள் நுழைந்து அங்கு குறித்த நகைகள் இருந்த இரண்டு கண்ணாடி பேழைகளை உடைத்து அவற்றை எடுத்த பின்னர் சிறிய ரக உந்துருகளில் உந்துருளிகளில் மிக வேகமாக தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் பிரெஞ்சு வரலாறு மற்றும் பாரம்பரியத்தின் மீதான ஒரு தாக்குதலாக இடம்பெற்றுள்ளதால் கொள்ளையிடப்பட்ட நகைகளை மீட்டெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன்னால் நிறுத்துவோம் என அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் சூளுரைத்திருக்கின்றார். தற்போது கொள்ளையர்களை தேடி நாடளாவிய ரீதியிலும் ஐரோப்பா தழுவிய ரீதியிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. கொள்ளையர்களில் ஒருவர் அணிந்த மேலங்கி இப்போது புலனாய்வாளர்களின் கைகளில் சிக்கியுள்ளது. இந்த நடவடிக்கையில் தற்போது பிரான்சின் அறுபது சிறப்பு புலனாய்வாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் வெளிநாடுகளின் தலையீடுகள் இருக்கின்றதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. ஆனால் இப்போதைக்கு வெளிநாடுகளின் தலையீடு குறித்த சாத்தியங்கள் இல்லை எனவே பிரெஞ்சு அரசாங்கம் கூறுகின்றது. கொள்ளை போன இந்த விலை மதிக்க முடியாத எட்டு நகைகளும் எவை எவை என்பது தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ராணி மேரி அமலி மற்றும் ராணி ஹார்டன்ஸின் கிரீடம், ராணி மேரி அமலி மற்றும் ராணி ஹார்டன்ஸின் வைடூரிய நெக்லஸ், ராணி மேரி அமலி மற்றும் ராணி ஹார்டன்ஸின் வைடூரிய காதணிகள், மேரி லூயிஸின் மரகத நெக்லஸ், மேரி லூயிஸின் மரகத காதணிகள், பேரரசி ஜூயிஸின் கிரீடமும் அவரது மேற்சட்டை அலங்கார புரூச், அதாவது சட்டையில் குத்தும் பின் ஆகியனவே கொள்ளையிடப்பட்ட விலை மதிப்பற்ற நகைகளாக அறிவிக்கப்பட்டுள்ள சம்பவத்தின் பின்னர் பிரான்சின் அருங்காட்சியகங்களின் பாதுகாப்பு மீது கடுமையான வினாக்கள் எழுப்பப்பட்டுள்ளன. பிரான்சை பொறுத்தவரை அருங்காட்சியகங்களின் பாதுகாப்பு விடயம் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நீண்டகால பிரச்சனையாக இருப்பதான கருத்துக்கள் இப்போது வெளிவந்துள்ளன. உலகை பொறுத்தவரை உலகில் மிக அதிகமாக பார்வையாளர்கள் பார்வையிடும் அருங்காட்சியகம் லூவர் அருங்காட்சியகம்தான். இவ்வாறாக உலகின் முன்னணி அருங்காட்சியகமாக உள்ள ஒரு அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு எவ்வாறு பலவீனமாக்கப்பட்டது என்பது இப்போது வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு மட்டும் லூவர் அருங்காட்சியகத்துக்கு எட்டு புள்ளி ஏழு மில்லியன் பார்வையாளர்கள் வருகை தந்திருந்தார்கள். அந்த நிலையில் பட்டப்பகலில் அதுவும் ஜன்னல் வழியாக தனிநபர்கள் எப்படி இவ்வாறு துணிகரமாக நுழைந்து விலை மதிப்பற்ற நகைகளை கொள்ளையிட்டு சென்றார்கள் என்ற வினாக்கள் தற்போது பிரெஞ்சு அரசியலிலும், குறிப்பாக பிரான்சின் அரசியல் தற்போது கொதிநிலைக்குள்ளும் பலவீனத்துக்கும் உள்ளாக்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த சம்பவமும் பெரும் சிக்கலை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக இந்த சம்பவத்தின் பின்னால் அதிதீவிர வலதுசாரிகள் பிரான்ஸ் அரசாங்கம் பலவீனமாக இருப்பதாகவும் குடியேறிகள் தான் இந்த சம்பவத்தின் பின்னால் இருப்பதான காரணத்துடன் தமது அதிதீவிரவாத போக்கை வளர்த்து கொள்ள முயல்வதையும் அவதானிக்க முடிகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.